அகில உலக பரபிரம்ம ஜோதி எனது மகர ஜோதி. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. நான் பேசி வர்றது எல்லாமே இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கணும், ஆசிரமம் ஆரம்பிக்கணும், லட்சக்கணக்கான சிஷியர்களை கூட்டி சொற்பொழிவு ஆற்றணும், அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது, அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது அப்படின்னு சொன்னால் அப்போ நான் பெரிய ஆளா அப்படிங்கிறது அல்ல. எனக்கு விதிக்கப்பட்ட என்னோட கடமை, அந்த கடமையை தான் நான் செய்வேன். தினம் தினம் என்னோட கடமையை தான் செய்வேன். ஆனால் அந்த கடமையை வந்து உங்ககிட்ட சொன்னோம்னா நான் சொல்வது சரியில்லை. ஏன்னா என் கடமை நான் தான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போது தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த அழிவில்லாத ஆட்சியாளர் குரூப்பு ஒரு சங்கங்கள் இருக்கு இல்லையா, அந்த சங்கத்தில் நம்ம பூமியில் உள்ள ஒரு சகோதரன் அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். என்ன சொல்கிறான்னா, இந்த அழிவில்லாத ஆட்சியாளன் கல்கி அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லலாம், உரிமை உண்டு. அந்த நாஸ்ட்ரடமஸுக்கு அடித்தது எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் எல்லாருமே அந்த உணர்வு தன்மை, மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும், இந்த தர்மம் தர்மத்தை காக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்தால் அதுக்கு நாங்கள் ஆதரவு. பின்ன இந்த போலி கல்கி வேடத்தில் ஏமாற்றுவது, இந்த அழிவில்லாத ஆட்சியாளன் அப்படி இப்படி மக்களை வந்து கவருவது, மக்களை ஏமாற்றுவது, அதாவது வந்து கண் தெரியாதவங்களை கண் தெரிய வைப்பேன், காது பேச முடியாதவங்களை காசு காது காது பே காதே கேட்காது பேச வைப்பேன், காது கேட்காதவங்களை கேட்க வைப்பேன், பிறவி ஊமை பேச வைப்பேன் அப்படின்னு நான் எதுவுமே சொல்லலையே. அப்படி நான் எதுவும் சொல்லியிருந்தா நீங்கள் சொல்லலாம். நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு புது வசந்தம் புது வசந்தங்கிற ஒரு சேனலில் திருவண்ணாமலையில் இப்போ லட்சக்கணக்கான யூடியூப் சேனல்களும் இருக்குது. லட்சக்கணக்கான பேர் சித்தர்கள், தொப்பியம்மா சித்தர் சித்தர் சித்தர்னு காலில் விழுறாங்க. அப்போ திருவண்ணாமலைக்குள்ளே இருக்கும்போது மூக்குப்பொடி சித்தரு மூக்குப்பொடி சித்தரு அப்படின்னு சொல்லும் போது திருவண்ணாமலைக்குள்ளே வரும்போது அண்ணாமலையாருக்கு அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு யாரும் சொல்லலை. வந்த உடனே மூக்குப்பொடி சித்தரு மூக்குப்பொடி சித்தரு. அப்போ நானும் அதே திருவண்ணாமலையில் தான் இருந்தேன். அப்போ நானும் பேச ஆரம்பித்தேன், பேசிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இது இதுதான் உண்மை, இதுதான் நம்பி ஆகணும், இந்த வழிக்கு தான் வரணும்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை. நான் பேசுறது யார் பார்த்தா யார் பார்க்கலன்னு கூட எனக்கு தெரியாது. நான் பார்த்து பேசுனதை என்கிட்ட நேரடியாக பார்த்தது ஒன்று ரெண்டு பேராக இருக்கும். ஆனால் சாமி உங்களை நான் பார்த்துருக்கிறேன், இதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
முதல்ல நான் பேசுறது யாரு கேள்விக்கு பதில் சொல்றதா இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கணும். யாரும் என்கிட்ட கேள்வி கேட்டு நான் பதில் சொல்றதா இல்லை. ஏன்னா என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் முடியாது. முடியாதுன்னு சொன்னா அவங்க என்ன தேடுற நேரத்தில் எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ திருவண்ணாமலையில் நான் இருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அங்கே இருந்தேன். பழனிக்கு வந்தேன். பழனியில் என்ன தெரியாதவங்க யாரும் கிடையாது. ஆனால் நான் என்ன செஞ்சேன் பழனியில் அதானே. இப்போ நான் வெள்ளையகிரியில் இருக்கிற இந்த மனோமணி அம்மாவுக்கு விளக்கு போடணும், தண்ணி எடுத்து வைக்கணும். மாசத்துல ஒரு ஆள் வந்து இந்த அம்பாளை கொண்டு இங்கே வச்ச ஒரு ஐயர் ஒரு ஐயர் வந்து அம்பாளை அபிஷேகம் பண்ணி ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டு அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி கொண்டு வச்சு பூஜை பண்ணிட்டு போயிடுவார். நான் இந்த அம்பாளுக்கு காவல் இருக்கணும். இதுதான் என்னோட இது. இப்படி நான் பேசுறது நான் பேசுறது யாருக்கும் பொறாமையோ வஞ்சகமோ இல்லை. அப்போ நம்ம பூமியில் உள்ள ஒரு பையன், அவன் பேரு துரை, அவன் மகதி அரசு, இந்த அழிவில்லாத அரசன், இந்த சேனையில் அவனும் ஒரு குரூப்பு தான், அவனும் ஒரு அங்கம். ஆனால் அவன் என்ன சொல்றான், எனக்கு எதிராக சொல்லலையே. அப்போ அவனுக்கும் அந்த எதிர்ப்பு இல்லை. அப்போ மற்றுள்ளவங்களுக்கு யாருக்கு எதிர்ப்பு? அப்போ எல்லாருமே இப்போ போலி அவதார கல்கி விஷ்ணு விஷ்ணு அதுன்னு சொல்லக்கூடாது. சொல்வது மக்களுக்கு நன்மையில் சேரணும், தர்மமா இருக்கணும், அநீதியா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அந்த சகோதரன் சொல்லுதான். அப்ப நீங்க நீங்க கர்வம் தலைக்கேறி அலைகிறீங்க. தெரியாது தெரியாது தெரியாத பொருளை ஒருத்தன் சொன்னா நமக்கு தெரியாது. கற்பனை கதை, கற்பனை குதிரை, அஸ்வமேத யாக கதை, அது கற்பனை கதையா ஒரிஜினலா? அஸ்வமேத யாக கதை புராணத்துல படிச்சிருப்பிய. ஒரு யாகம் வளர்க்கறது, ஒரு அரசன் உலகத்தை போர் விட்டு வெல்வது மாதிரி உலகத்தையே ஆட்சி பண்ணணும்னு ஒரு அரசன் ஒரு குதிரையை வளர்ப்பான். அந்த குதிரையை அவுத்து விட்டு உலகமே சுத்தி வரும் அந்த குதிரை யாகத்துக்குள்ள இறங்குற கதை. அந்த கதை புராண வரலாறு படி கற்பனை கதையா இல்லை அது ஒரிஜினலா? அந்த குதிரை அந்த யாக கதை எந்த அரசனுக்கு இல்லை, அந்த கதை யாருக்கு தெரியும்? அப்ப அந்த கதையில அந்த குதிரை என்பது ஒவ்வொரு மனிதன் தான், ஒவ்வொரு மனிதனும் குதிரை. அப்ப நாஸ்ட்ரடமஸ் தமிழ்நாட்டுல ஒரு குதிரை வரும், ஒரு குதிரை மனிதனா பிறக்கும் அப்படின்னு எழுத தவறிட்டாரு. நாஸ்ட்ரடமஸ் கணிக்கும் போது ஒரு தமிழன் உலகத்தையே ஆட்சி செய்வான். அப்ப அந்த உலகத்தை ஆட்சி செய்யற ஒரு தமிழன் ஒரு குதிரை அப்படின்னு நாஸ்ட்ரடமஸ் எழுதியிருக்கணும். ஏன்னா இந்த யாகக்கதை யாக கதை, இந்த குதிரை கதை, ஒரு அரசனுக்கு நாலு மனைவி, நாலு தசை, நாலு மனைவியும் ஒரு குதிரைக்கு மாலை அணிஞ்சு விட்டுருவாங்க. அந்த குதிரை உலகத்தையே வலம் வரும். அந்த குதிரை மேலே யாரும் ஏற ஏற முடியாது. ஏன்னா சூரியன் நெருப்பு.
நெருப்பு மேலே ஏறணும், நெருப்பு மேலே ஏறணுமப்பா. அந்த குதிரை உலகத்தையே வள வர்ற குதிரை அந்த நெருப்பு குதிரை. அப்போ அந்த நெருப்பு குதிரை மேலே ஏறணும்னா யாரால முடியும்? அந்த நெருப்பு குதிரையை அறிஞ்சவனால மட்டும்தான் முடியும். கர்ணன் சூரிய நாராயணன் வழிபட்டான். உனக்கு குந்திகா தேவி யாரு? குந்திகா தேவி என்ன, கர்ணன் என்ன, மகாபாரத இதிகாச கதையே உனக்கு தெரியாது. அப்போ அதெல்லாம் கற்பனை கதை இல்லை, நீ படித்த கதை தானே. உனக்கு வயசு என்ன, நீ எத்தனை ஆண்டு உயிரோடு இருக்க போற? வாழ தண்டி வாழுவ. அப்புறம் நாற்பது ஐம்பது வயசாகிட்டாலும் நீ இதே தேடிக்கிட்டு இருக்க வேண்டியதான், இதே படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதான். அப்போ ஒரு தமிழை ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபதுல நான் பேசும்போது மூணு ஆண்டு ஆகுது, மூணு ஆண்டு ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபதுல நீ புது வசந்தம் புது வசந்தத்தில் போய் பாரு. உன் கல்கி அவதாரம், உன் இமாற்று உள்ளர்னு நான் பேசல, ஏழுமலையான் ஏழுமலையான்னு நான் பேசுனேன். ராமேஸ்வரம் கொரோனா டயத்துல நீங்களாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? புது வசந்தம் யூடியூப் சேனல் ரெண்டாயிரத்தி இருபதுல போய் பாரு. ராமேஸ்வரம் அகத்தியர் கோயிலில் உட்கார்ந்து யாரும் வெளியே நடமாட முடியாது, யாரும் கடல்ல குளிக்க முடியாது. ஆனா அகத்தியர் தீர்த்தம் ராமேஸ்வரம் கடல்ல குளிச்சுட்டு பேசிக்கிட்டு இருந்தேனே, அப்ப யாரும் பதில் சொல்லலையே. கற்பர் கூட்டம் முருகப்பெருமானோட கந்த சஷ்டி கவசத்தை தப்பா பேசிட்டு இந்த தமிழ்நாடு பூரா அந்த கற்பர் கூட்டத்துக்கு எதிராக பேசினாங்க. அப்போ அதே ராமேஸ்வரத்துல இருந்து நானும் பேசுனேனே, அப்போ அந்த பதிவெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல. உன் அழிவில்லாத ஆட்சியாளர் தமிழ் ஒரு குதிரை, அந்த குதிரை யாரு? அது போலி குதிரையா ஒரிஜினல் குதிரையா? ஓட விட்டு காட்டு, ஓட விட்டு காட்டுப்பா உன் குதிரைய. அந்த பாட புத்தகம் அதை கொண்டு வா. ஒரே இல்லை நான் சொல்றேன், இல்லைன்னா நீ சொல்றதை கேட்கிறேன். எப்பா இந்த அழிவில்லாத அரசன் அந்த கதைக்கு வரல. இந்த அறம்பாடி சித்தர் பாடல் இருக்குல்ல இந்த தமிழ்நாட்டுக்குள்ள, அந்த பாடலை இயக்கினது யாரு? அந்த சங்கம் எல்லாம் அந்த சங்கம் எல்லாம் சேர்ந்து மொத்தமா வாங்க, மொத்தமா வாங்க. அந்த பாடலுக்கு எனக்கு பொருந்தலைன்னா, நீங்க அறம்பாடி சித்தர் பாடல் எனக்கு பொருந்தலைன்னு அந்த ஐம்பது பேர் அந்த சங்கம் வெள்ளையங்கிரி மலைக்கு வாங்க இந்த பௌர்ணமிக்கு. அந்த ஐம்பது பேர் அந்த சங்கத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க? இந்த அழிவில்லாத ஆட்சியாளன், இந்த இமாற்று உலரு இப்படி கண்டுபிடிக்கலப்பா. அரசனை தேடி அலைகிறோம், நான் தான் இந்த இமாற்று உலரு, நான் தான் இமாற்று உலருன்னு சொல்றீங்களா? மற்றவன் சொன்னா நம்பக்கூடாது, நம்ப வேண்டாம். நீங்க அந்த சங்கம் எல்லாம் மொத்தமா, ஒருவன் அல்ல, மொத்தமா ஐம்பது பேர், நூறு பேர், இல்லை இரநூறு பேர், இல்லை ஆயிரம் பேர், இல்லை லட்சம் பேர், இல்லை கோடி பேர் வாங்க வெள்ளையங்கிரிக்கு வாங்க. உங்க பாடல் அறம்பாடி சித்தர் பாடலே தூக்கிட்டு வாங்க. அந்த பாடல் உங்களை போல மொத்தமாலாம் படிக்க வேண்டாம், ஒரே பொருள் சொல்லி முடிச்சிடுறேன். எனக்கு அது பொருந்தலைன்னா, எனக்கு அந்த இது பொருந்தலைன்னா நான் மொட்டையை அடிச்சுட்டு நான் ஹோட்டலில் போய் கிளாஸு கழுவி பொழைக்கிறேன். ஆனால் பொருந்துச்சுன்னு சொன்னா அந்த அரசன் அந்த அறம்பாடி சித்தர் பாடலுக்கு பொருத்தமானவன் இவன் தான்னு உனக்கு ஆகிறவன் அல்ல, உனக்கு ஆகாதவனும் சொல்லணும். நீங்க பதிவு பண்றீங்களா, ஆ இம்மாற்று நான் தான் அழிவில்லாத ஆட்சியாளன் அப்படின்னு சொல்லும் போது மக்கள் எல்லாரும் பார்க்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களும் சொல்லணும். உன்னால சொல்ல வைக்க முடியுமா? தேடிக்கிட்டே இருக்கிறேன், தேடிக்கிட்டே இருக்கிறேன். எத்தனை காலமா தேடுவேன்? இல்ல தமிழ்நாட்டுக்குள்ள யார் இப்படி பேசி வர்றா? இதை உன் உன் அறிவு கற்பனை கதை தான். இந்த கற்பனை கதை தான் உன் பாட புத்தகம்லாம். ஏன்னா எதுலையுமே பொருள் இருக்காது, பொருள் இருக்காது. பாட புத்தகத்தை படிச்சா பொருள் விஞ்ஞானம் மூலமா உணர்ந்து எடுக்கணும். உணர்வு. நீ எதை குறித்து சிந்திப்ப? ஆசையை பத்தி தான் சிந்திப்ப. ஆசை, ஒரு பதவி கிடைச்சிருமோ, பிரமாணம் கிடைச்சிருமோ, பேராசை அப்படிங்கிற அதல்ல மெய்ஞானம். நாஸ்ட்ரடமஸ் கணிச்சது ஒரு குதிரை. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு குதிரை வரும், அது உலகத்தையே ஓடி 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 வரும். அந்த குதிரை திருவண்ணாமலையில் அஞ்சு தடவை கிரிவலம் சுத்திச்சு. நீ சுத்தினியா? நீ தமிழ்நாட்டுக்குள்ள எந்த ஆலயத்தை போய் தரிசனம் பண்ணியிருப்ப? எல்லா ஆலயமும் போய் தரிசனம் பண்ணியிருப்ப. நான் அப்படி கிடையாது, எல்லா ஆலயத்தையும் ராமேஸ்வரத்தை சுத்ததான் செஞ்சேன். அப்ப நான் சுடமசு கடிச்ச குதிரை நான். சிதம்பரம் குளம், குளத்தை சுத்ததான் செஞ்சேன். ஒரு அமெரிக்காக்கார கூட போய் நூறு சுத்து. அப்ப நான் சுடமசு கடிச்ச குதிரை நான். கும்பகோணம் மகாமக தீர்த்த குளம், அமெரிக்கா தட்சன் பாபா, நைட்டு பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சு விடிய காலம் நாலரை மணிக்கு வர மகாமக தீர்த்த குளம் சுத்துனேன். அப்ப நாஸ்ட்ரடமஸ் கணிச்ச குதிரை நான் தான். நாஸ்ட்ரடமஸ் ஒரு அழிவில்லாத ஆட்சியாளன் வருவான் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு பொறாமை, கண்டுபிடிக்க முடியலன்னு பதவி எடுத்துக்கிட்டிய. ஆளை கண்டுபிடிக்க முடியல, பொருள் எனக்கு தான். ஆளை கண்டுபிடிக்க முடியல, பொருள் எனக்கு தான். ஆளை கண்டுபிடிக்க முடியல, அந்த வேஷம் எனக்கு தான் பொருந்தும். அப்ப மகாலட்சுமியோட வேஷம் மூதேவி தரிச்சிருக்கு. அப்போ ஒரு மகாலட்சுமியோட வேஷத்தை மூதேவி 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 நீங்க தரிக்க அலைகிறீங்களா? மகாலட்சுமி என்ன, மூதேவி என்ன? மூதேவிக்கு ஒண்ணும் தெரியாது. மகாலட்சுமிக்கு சந்தான லட்சுமி, சந்தான லட்சுமி மடியில ஒரு குழந்தை இருக்கும் இல்லையா, அந்த குழந்தை தான் கல்கி. உனக்கு தெரியுமா? கற்பனை கதை. அப்ப அந்த குழந்தை யாரு? உனக்கு இதெல்லாம் சொன்னா உனக்கு தெரியாது. சொன்னா தெரியாதத அதை அப்படி இப்படி ஒரு தாக்கி தாக்கி பேசுனா நீ அந்த தெரியாது. உனக்கு அந்த செலை வச்சிருவாங்க, கோட்டை வச்சிருவாங்க. ஏன்பா ஏன் எத்தனை பேர் இருக்கீங்க? உன் அறம்பாடி சித்தர் பாடலுக்கு எனக்கு பொருந்தலைன்னா, அந்த அந்த பொருள் நான் அல்லன்னா, அந்த நாஸ்ட்ரடமஸ் கணிக்க தமிழ் அரசன் ஆட்சியாளர் நான் இல்லைன்னா, எப்பா அது ஒன்று சொல்லிக்கிடுதேன். இந்த முதல்வர் ஸ்டாலின் பதவிக்கோ, இந்த நாட்டுக்கு பிரதமர் பதவிக்கோ, இல்லை அந்த வெள்ளை மாளிகையில இருந்து ஆட்சி பண்ணணும் அந்த பதவியே அல்ல. உலகத்துல ஞானம், இறைவன் ஒரு ஒரு மனிதனை ஏன் படைக்கப்பட்டான்? மனிதன் அழியாத ஒரு பொருள், அதை அழியாம பாதுகாக்கணும், உடம்பை எரிக்கக்கூடாது. இதுதான் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வந்த என்னோட தர்மம். இதுக்கு நான் போட்டி பொறாம வஞ்சகம் எதுவுமே பண்ணலை. நீங்க ரெண்டு ஆண்டுகளா இல்லை மூணு ஆண்டுகளா நீங்க இந்த அறம்பாடி சித்தர் பாடல், இந்த நாஸ்ட்ரடமஸ் கணிச்ச அழிவில்லாத ஆட்சியாளனை தேடுற ஒரு சங்கமெல்லாம் மூணு ஆண்டுகள்ல உருவாக்கி இருப்பீங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நான் பேசி வர்றேன். ஏழுமலையான் மனித ரூபத்தில் வருவான், ஏழுமலையான் மனித ரூபத்தில் வருவான். அப்ப அதுக்கும் உங்க இதுக்கும் பொருந்தாது, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா உங்க வழி தனி, என் வழி தனி. என் வழி ஏழுமலையான், ஏழுமலையான் விட்ட வழி. உங்க வழி அறம்பாடி சித்தர் பாடல், அந்த நாஸ்ட்ரடமஸ் கணிக்க அந்த அழிவில்லாத ஆட்சியாளனை தேடுங்க. ஆனா எனக்கு பொருந்தலைன்னு சொன்னா நான் இந்த வேஷத்தை அணிஞ்சு இருப்பதை விட்டுட்டு இருப்பதை விட்டுட்டு நான் வேற வேலைக்கு போறேன். ஆனா அந்த வேஷம் எனக்கு தான் பொருந்தும், நான் அதோட பொருள் எப்பா இதுதான் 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 உண்மை அப்படின்னு சொல்லிட்டோம்னா உனக்கு ஆகாதவன் உனக்கு ஆகாதவனும் இருப்பான், உனக்கு ஆகிறவனும் இருப்பான். ஆனா பொதுவான ஒரு இது சொல்லணும். ஒரு பொருள் நமக்கு பொருந்தலை, அப்ப இதுக்கு பொருத்தம். இந்த விஞ்ஞானம், இந்த ஞானத்தை யார் சொல்லி வர்ற தமிழ்நாட்டுக்குள்ள? ஒன்னே ஒண்ணு, நான் என் அன்னைக்கே ஜெயிச்சிட்டேன். முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி கிடையாது. ஓ அறம்பாடி சித்தர் பாடலு, ஓ நாஸ்ட்ரடமஸ், இது எல்லாமே வெளியே. இது பழனி. இந்த பழனிக்குள்ள உன் பாடல் எதுவுமே செல்லாது. இந்த மலை, இந்த மலையை சுத்தினா மட்டும்தான் சத்தியம். உன் புத்தகத்தை படிச்சுட்டு சத்தியம்னா இது ஒத்துக்கிடாது. இந்த மலை பழனி மலை, இந்த மலை தான் சத்தியம். உடல் ஆத்மா அழியக்கூடாது. நான் சுடமதுக்கு அடிச்சது ஒரு குதிரை. அந்த குதிரை ஞான தண்டாயுத பாணியோட குதிரை, அரசன், தமிழ் அரசன். புரியுதா? பிப்ரவரி பிப்ரவரி நாலு ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லங்கை லங்கை சுதந்திர தினம்.
லங்கைக்கு சுதந்திர தினமடா, சுதந்திரம் கிடைச்சிக்கிட்டுடா. நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தமிழ் சுதந்திரம் கிடைச்சிக்கிட்டுடா. உனக்கு தெரியுமாடா, இந்த அழிவில்லாத ஆட்சியாளன் இத்தனை ஆண்டுக்கு அப்புறம் அந்த லங்கை பூமிக்கு அரசனாகுவான். இது உலக நாடு ரெக்கார்டுல இருக்கு, உலக நாடு ரெக்கார்டுல இருக்கு. அந்த இலங்கைக்கு சுதந்திரத்தை கொடுத்துடணும், தமிழனுக்கு சுதந்திரத்தை கொடுத்துடணும். இது உலக நாடெல்லாம் ஒரு அங்கீகார பட்டியல், ஒரு அங்கீகார பட்டியலை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த அழிவில்லாத அரசன் ஒரு தமிழனா இருப்பான். அந்த லங்கைக்கு, அந்த லங்கை தமிழ் இனத்துக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அரசன்டா முட்டா பயிலுலா. எனக்கு போட்டி, எனக்கு பொறாமைக்கு நீங்கெல்லாம் வந்துட்டீங்க. உங்களுக்கு போட்டியால நான் வந்தேன். நீ எல்லாம் ஜோய் பைடனா, நீ எல்லாம் டொனால்ட் ட்ரம்மா, நீ எல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியா, இல்ல ஈசா ஜக்கி வாசுதேவா, இல்ல பரமஹம்சர் நித்யானந்தாவா? நீ எல்லாம் யாருடா? நீ எல்லாம் யாரு? காந்தி மதி ஒன்பது நவ திருப்பதி, ஒன்பது நவ கைலாயம் போலி, அதெல்லாம் போய். நீ படிச்சு வந்தது, நீ சொல்வது சத்தியம். சங்கம் சங்கம் தவிர்க்க சொன்ன சோழனின் பேரனிடம் கர்வம் தவிர்த்துக்கிடுங்க. கர்வம் எல்லாருமே சோழர், சோழனோட பேரர்கள் எல்லாருமே சோழர்களோட பேர பிள்ளைகள். கர்வம் கர்வம் தவிர்த்து கொள்ளுங்க. கர்வம் கூட பிறப்பு தவிர்த்துக்கிடுங்க, அழிஞ்சு போகும். இதை அழியக்கூடாதுன்னு சொல்லி வர்ற ஒரு தமிழ் எனக்கு எதிராக நீ எல்லாம் பேசி வர்ற. உங்க குரூப், உங்க சங்கம் அந்த ஆணிக்கு என்ன என்ன செஞ்சிரும்? என்னப்பா செஞ்சிரும்? போலி ஒரிஜினல் கண்டுபிடிக்க வந்துட்டானுங்க. முதல்ல சொன்ன வேலை நாஸ்ட்ரடமஸுக்கு அணிச்சது ஒரு தமிழ் அழிவில்லாத ஆட்சியாளர் கண்டுபிடிச்சியா? இமாற்று உலரு, நான் தான் இமாற்று உலரு, நான் தான் இமாற்று உலரு. குரு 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 மிளகு கரு உளுந்து, குரு மிளகு கரு உளுந்து ரெண்டையும் ஆட்டி ஒரு வடை சுட்டு, ஒரு வடை சுட்டு பெரிய திருமலை நம்பி, பெரிய திருமலை நம்பி ஒரு வடை சுட்டு ராமானுஜம் ராமானுஜம் அழியாத தங்கப்புள்ள ராமானுஜம், இந்த அப்பத்தோட கதைய உலக மக்களுக்கு போய் சொல்லுப்பா ராமானுஜம் அப்படின்னா அப்பத்தை கொடுத்தது பெரிய திருமலை நம்பி. கரும் மிளகு கரும் உளுந்து ஆட்டி ஜலத்துல முக்குனா கூட அந்த வடை உடையாது.
அந்த வடை என்னன்னா இந்த வடை கருமிளகு கரு உளுந்து வடை. அப்ப ராமானுஜம் என்ன பொருள்? ஒரு அப்பத்தை கொடுத்து அழியாத பாதுகாத்துக்கிட்ட சொல்லு ராமானுஜம், அழியாத பாதுகாத்துக்கிட்ட சொல்லு ராமானுஜம் அப்படிங்கிற ஒரு பொருள். பெரிய திருமலை நம்பி ஆனா பெண்ணா சொல்லுங்க பார்ப்போம். அந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது ஆனா பெண்ணா சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் உண்மையை சொன்னா கற்பனை கதை, ஆனால் நீ படிக்கிறதெல்லாம் உண்மை கதை. ராதா கிருஷ்ணன் ரெண்டும் ஒன்றுன்னு தெரியாது. ராதா உனக்கு பெண்ணு, கிருஷ்ணன் ஆண், இதுதான் தெரியும். நீ எல்லாம் எனக்கு போட்டி, எனக்கு போட்டி. நீ எல்லாம் கல்கி அவதாரத்தை பற்றி எனக்கு சொல்லித்தர்ற, புரியுதா? ஏய், நான் படித்தது அஞ்சாம் கிளாஸ். நான் பிறந்த தாமிரபரணி நதிக்கரையில், வளர்ந்தது கொச்சி. கொச்சி கண்டவனுக்கு அச்சி வேண்டாம், கொல்லம் கண்டவனுக்கு இல்லம் வேண்டாம், கொல்லம் கண்டவனுக்கு இல்லம் வேண்டாம், கொச்சி கண்டவனுக்கு அச்சி வேண்டாம். கொடுங்கல்லூர் பகவதி, கொடுங்கல்லூர் பகவதியோட சாவி குருவாயூர் அப்பன் கையில். எனக்கே பாடம் சொல்ல வர்றிய. இந்த விஷ்ணுவோட பத்து அவதார கதையில கல்கி கதை, இந்த கேரளா பூமியில தோன்றிய கதை. இது அந்த மலையாளிக்கே தெரியாது. அவன் மலையாள மொழி என்ன சம்ஸ்கிருதம் என்னன்னு தெரியாத முட்டாளாக தான் இருக்கிறான் அவன். இந்த ஐயப்பனோட கதை, தம்புரா குடும்பத்தோட கதை. இந்த கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு இவனெல்லாம் ஏன் ஓடி ஓடி வர்றானுவோ? ஜாதி மதம் பார்ப்பாத ஒரு கடவுள். ஓம் ஹரி ஓம். கா பிரம்மா இல்லு களி களிமா கலி யுகம் ஒரு மனிதன் தான். கர்மா இதை அழியக்கூடாது. கிருஷ்ணன் கா பிரம்மா இக்கு, இந்த இக்கு கிருஷ்ணன் கி இப்படியெல்லாம் உண்டு. இதெல்லாம் ஆங்கிலம் அல்ல, தமிழ். இந்த தமிழை வந்து மற்றவன் கண்ணு காட்டினா உனக்கு பிடிக்கல. ம் ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். ஏ அறிவுள்ள ஜென்மங்களே, அறிவுள்ள ஜென்மங்களே, அறிவில்லாத ஜென்மங்களா ஆகாதீங்க. புரியுதா? தெரியலைன்னா புரிஞ்சுக்கிடுங்க. தெரியாதத தெரியாதத தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிடாதீங்க. அத்தி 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 வருது. இது அழிவில்லாத அரசன் தானே, இது அழிவில்லாத அரசன் தானே.
தெரியலைன்னா ஒத்துக்கிடணும். ஆனால் தெரிஞ்ச எழுதி காட்டினது பொய்ங்கிறானுவோ. அப்போ நீங்கள் எழுதி காட்ட வேண்டியதானப்பா. ஏய், இது சத்தியமா? நான் எழுதி காட்டுறது சத்தியம் இல்லை, ஆனால் நீ படித்தது சத்தியம். எவனோ எழுதி வச்சுட்டு போவான், நீ படிச்ச உடனே அது சத்தியம். ஆனால் ஒருத்தன் எழுதி காட்டுறது பொய். இது கற்பனை கதை, இது கற்பனை கதை, இது கற்பனை கதைப்பா. ஆனா நீ புத்தகம் படிச்ச மட்டும் உண்மை கதையா? இது என்னது? ஈசா நபி, நாராயண பிரம்மா, இது வேற மதமா? இது கற்பனை கதை. ஆனா நீ சொல்வது உண்மை கதை. ஐந்து கடமை, ஐந்து கடமை, நமச்சிவாய, நமச்சிவாய ஐந்து கடமை. அஞ்சாவது கடமை சமாதி, ஹஜ்ஜி பயணம், சமாதி ஆகணும் அப்படிங்கிறது அஞ்சாவது கடமை. ஈமான் ஆறு, ஆறு முகம், ஆறு முகம், ஆறு முகம். இது கற்பனை கதை தான். ஆனா எழுதி காட்டுறது கற்பனை கதை, நீ படிக்கிறது சத்தியமான கதை. ம் உனக்கு ஒரு சங்கங்கள் சேர்ந்து எனக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க எல்லாம் ஒரு குரூப்பா சேர்ந்து என்ன தான் நீங்க தாக்க போறீங்க. தாக்கி என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு? எனக்கு எதிராக பேசி உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க. நான் உங்களுக்கு போட்டியாவா வந்தேன்? நான் திருவண்ணாமலையில இருந்து எப்பா சித்தர்னா என்ன பொருள் தான்? அருணகிரிநாதர் கதை, மீனாட்சி கதை, முருகன் கதை. அருணகிரிநாதர் கதை, மீனாட்சி கதை, முருகன் கதை. இது தமிழ் கிடையாதா? இது ஆங்கிலமா? எல்லா வெள்ளைக்காரனும் வந்து கிறுக்கம் பின்னாடியெல்லாம் சுத்தினான். அப்பமும் அருணகிரிநாதர், மீனாட்சி, முருகன் சொன்னேன். அப்பமெல்லாம் தெரியல. உனக்கு அண்ணாமலையார் என்னன்னு தெரியாது. உன்கிட்டலாம் நிரூபிக்கிறது தேவை எனக்கு கிடையாது, புரியுதா? உன் சங்கங்கள்லாம் உன் கூட இருக்கட்டும், உன் சங்கம்லாம் எனக்கு தேவையில்லை. நான் அமெரிக்காவில், என் சிசிய அமெரிக்காவில் இருக்கிறான், அஞ்சு வயசு குழந்தை தக்ஷன் பாபா. தக்ஷன் பாபாவோட குழந்தை அஞ்சு வயசு குழந்தை, என்னோட சிசிய அமெரிக்காவில் வளர்றான். அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? எனக்கு குருநாதர் ஆதி சொக்கநாதன் அமெரிக்காவில் சொல்லுவான். அதான் எனக்கு பெருமை. அல்லாமல் ஒன்னெல்லாம் கூட சேர்ப்பதே பாவம், உன் கூட சேர்வதும் பாவம், புரியுதா? இந்த போலி வேடம் போட்டுக்கிட்டு ஆசிரமம் ஆரம்பிக்கணும், அன்னதானம் போடுங்க, நான் யோகாவை சொல்லிக் கொடுக்குறேன், வாசி பயிற்சி சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. திருவண்ணாமலையில் இருக்கும்போதும் சரி, அடியண்ணாமலை அடியண்ணாமலை ரேஷன் கடையில் அடியண்ணாமலை ரேஷன் கடையில் ரேஷன் அரிசி தான் வாங்கினேன். சாமியாருக்கு ரேஷன் கார்டு இருக்கு, அந்த ரேஷன் கார்டில் எனக்கும் உண்டு. ஜம்முல இருந்தேன், ஜம்மு ஜம்முல இருந்தேன். திருவண்ணாமலை ரேஷன் கார்டு, அடி அண்ணாமலை அட்ரஸ்ல ரேஷன் கார்டு. ஆனால் ஜம்முல இருந்தேன். ஆனால் அந்த ரேஷன் கார்டுக்கு வேண்டி வந்து ரேஷன் கடையில் அரிசி வாங்கி பொங்கி சாப்பிட்டேன். திருவண்ணாமலை எந்த சாமியார் ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்குறான்? அடி அண்ணாமலை கோவில், திருவண்ணாமலை பழைய கோயிலுக்கு பின்னாடி ஜம்மு சாமி ஆசிரமம். அது எதுக்குன்னா சமாதிக்குள்ள இடம், சமாதி மறைவுக்கு இடம் வாங்கி போட்டது. அங்கே தங்கி இருந்துட்டு தான் மலையை சுற்றி சுற்றி வந்தேன். பின்ன அவர் ஜம்முக்கு கூப்பிட்டாரு, போக விருப்பம் கிடையாது. ஏன்னா இந்த மலையை சுற்றிட்டு இந்த மலை என்ன விடலை, போகலை. ஆறு ஆண்டுகளாக இங்கே இருக்கிறேன். இது உனக்கு தெரியுமா தெரியாதா? ஜம்மு நகரோட்டா. நீ வைஷ்ணவி மாதா வைஷ்ணவி மாதான்னு சொல்றல்ல, எத்தனை நாள் வைஷ்ணவி மாதாவை பார்த்துருப்ப? கட்ரா வைஷ்ணவி மாதாவை எத்தனை நாள்ப்பா பார்த்துருப்ப? அப்ப அங்கேயே இருந்தவன் இந்த திருவண்ணாமலைக்கு வந்த கண்டோலி மாதாஜி, வைஷ்ணவி மாதா, இப்படி உத்தரகாசி உத்தரகாசி ஹரித்துவாரு இங்கெல்லாம் இருந்துட்டு தான் இங்க வந்தேன். புரியுதா? ஆனா உங்களுக்கு போட்டிக்கு இல்லை, உங்களுக்கு பொறாமைக்கும் இல்லை. என்னோட கடமை தமிழ் சரஸ்வதி முருகன், தமிழ் சரஸ்வதி முருகன், நாரதகர் நாரதகர் முருகன் சரஸ்வதி தமிழ், இதை சொல்வதற்கு வந்தேன். ஹரித்துவார் நடந்தேன் அக்கடா சரஸ்வதி, பழனி ஆனந்த சரஸ்வதி பேரு, பழனி ஆனந்த சரஸ்வதி. ஆனா அதை நான் தென்னாட்டுக்குள்ள வந்து சொக்கநாதன். ஏன் உனக்கு வயிறு எரியுது? ஏன் உனக்கு ஏப்பா வயிறு எரியுது? பழனி சொக்கநாதன் ரெண்டும் ஒண்ணுதான். உனக்கு தெரியலன்னா நீ போ. அல்லாம பெற்ற தாய் பேர்ல பேர் வச்சுட்டு நான் மாத்தி ஒன்றும் சொல்லலை. தாயோட பேரு பார்வதி, தந்தையோட பேரு சுப்பிரமணி, பிள்ளையோட பேரு பழனி. ஆனா இந்த பழனிக்கு ஆழ்வார் அப்படின்னு வைக்கணும்னு இருந்தது. ஆனா என் தம்பிக்கு வச்சுட்டாங்க ஆழ்வார், என் பேரு பழனி. அதை நான் ஆதி சொக்கநாதன்னு மாத்திக்கிட்டேன். உனக்கு ஏன் பிடிக்கல? மீனாட்சி இங்க இருக்கிறாப்புல உடனே சொக்கநாதனோட புருஷ பொண்டாட்டி கிடையாது, உன் எண்ணமெல்லாம் அதில் தான் இருக்கும். மீனாட்சி திருமணம் இணையுது, அஸ்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்னா இணையுது, திருமணம் ரெண்டு மனம் சந்திக்கு. இது கட்டுக்கதை, இது கற்பனை கதை. நீ சொல்வதெல்லாம் உண்மை கதை. நாஸ்ட்ரடமஸுக்கு அடிச்சது தமிழ்நாட்டில் ஒரு குதிரை.
அது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த குதிரை யாரு? அதான் நாஸ்ட்ரடமஸ் கணிச்சது. நீ ஆட்சியாளன் அரசன் நினச்சிக்கிட்டியா? அஸ்வமேத யாகத்தில் குதிரை இருக்கு இல்லையா, அந்த குதிரை தான் உலகத்தையே ஆட்சி பண்ண ஒரு குதிரை. அப்போ நீ குதிரையா நீ எந்த எத்தனை கிலோமீட்டர் ஓடுன, எத்தனை கிலோமீட்டர் நடந்த, எந்தெந்த இடத்துல வலம் வந்த, எல்லாம் வந்து இயற்கை சாட்சி. மனித இனம் அல்ல சாட்சி, இயற்கை சாட்சி. யாரு எந்தெந்த இடத்த யார் யார் அதிகமாக சுற்றி இருக்கிறா. வெட்ட வழி பார்த்துக்கிட்டு இருக்கன்னா வெளிச்சம் இருட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு. உன் பாடமெல்லாம் இங்கே செல்லாது. ஆதரவா இரி காந்தி மதிக்கு, காந்தி மதிக்கு ஆதரவா இரி. புரியுதா? காந்தி மதிக்கு எதிராக நீ நினைச்சன்னா நீ ஆண்டு அனுபவிச்சுக்கோ. நான் இல்லை, நான் காந்தி மதிக்கு மகன் அரி, அம்மை அப்பன் துணை.